கிளவுட் சீடிங் டிபேட் அப்படிங்கிறது தாங்க பெருசாக ஓடிட்டுருக்கு. இந்த துபாய் ஃப்ளட்டுக்கு, அரபுலக நாடுகளில் வந்த ஃப்ளட்டுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நிறைய பேர் தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தேர்தல் திருவிழா வேறு தொடங்கிருச்சு. நிறைய பேர் ஓட்டெல்லாம் போட்டிருப்பீங்க, கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருக்க மாட்டீங்க, கொஞ்சம் பேருக்கு ஓட்டுகள் நிராகரிக்கப்பட்டிருக்கும், கொஞ்சம் பேர் யாரோ என் ஓட்டை போட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. பட் ஓகே, அடுத்ததாக நமக்கு வந்து அவுட்கம் தான். இனி என்ன நீங்கள் ஓட்டு போட்டிருந்தாலும் சரி, நமக்கு அடுத்ததாக யார் என்ன செய்ய போகிறாங்க, நாம் ஓட்டு போட்டவங்க ஜெயிச்சாங்களா இல்லை வேறு ஆட்கள் ஜெயிச்சு அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் காலம் நமக்கு பதில் சொல்லும். இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான விஷயம் என்ன தெரியுமா? அந்த காலம் அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்குமே பதில் இருக்கும், நிறைய கேள்விகளையும் உருவாக்கும். ஸோ ஒரே இடத்துல கேள்வியும் பதிலும் இருக்கும் இடங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இடங்கள். அதே மாதிரி தான் சில உறவுகளும் கூட. எப்போ பாரு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு, எல்லாருமே அழுதுகிட்டு, இல்லாட்டி எல்லாருமே கோவப்பட்டுக்கிட்டு அப்படி இல்லாமல் மிக்ஸ்டான ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் அமையும் போது தான் உறவுகளுடைய அந்த ஒரு ஆழமான உணர்வும் அந்த உணர்வால் ஏற்படக்கூடிய பரஸ்பர நட்பும் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப மொக்க போகிறனோ? நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளவுட் சீடிங் தான். இந்த கிளவுட் சீடிங் அப்படிங்கிறத அரபுலக நாடுகள் செய்கிறாங்க. Not only அரபுலக நாடுகள்ங்க, கிட்டத்தட்ட ஒரு 11 நாடுகள் இதெல்லாம் செய்கிறாங்க. எதுக்காக செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இதில் இருக்கக்கூடிய பாதி விஷயங்கள் புரிஞ்சிடும். எங்கள் நாட்டில் மழை பெய்யலை, இந்த இடத்துல மழை பெய்யலை, இந்த இடத்துல நான் பயிர் விளைவித்திருக்கிறேன். இன்னொரு நாடு என்ன சொல்லிச்சுன்னா, இந்த இடத்துல நான் ஒலிம்பிக்கை வச்சுருக்கேன், அப்போ ஒலிம்பிக் நடக்கும்போது அங்கே மழையே வரக்கூடாதுன்னு நினச்சேன், என்னவே கிளவுட் சீடிங் செய்ய வச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பீஜிங், சைனா அதை செஞ்சாங்க. அப்படி செஞ்சதுக்கு அவங்க சொன்ன காரணம் வேணால் உங்களுக்கு புதுமையாக இருக்கலாம், பட் அதுதான் உண்மை. அப்போ என்ன செய்யுது, சுற்றி இருக்கக்கூடிய மேகங்களை கொண்டு வருது, ஒரு இடத்துல குவிய வைக்குது. அப்படி குவிய வச்ச பிறகு அவங்க செய்யக்கூடிய அந்த கெமிக்கல் தான் அந்த ரியாக்ஷன். ஸோ அங்கே என்னமாகுது, கொஞ்சமாக அது ஈரப்பதமாக இல்லாட்டி குளிர்ச்சியான பகுதியாக மாற்றுகிறது. அப்போ மேகங்களில் தங்கி இருக்கக்கூடிய அந்த நீர்த்துளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே சேர ஆரம்பிக்குது, மழையாக பொழிகிறது. அப்போ க்ளவுட் சீடிங் செஞ்சால் இத்தனை பர்சன்டேஜ் அக்யூரஸியாக 90% 100% மழை வந்துடும் அப்படிமா? இல்லை, அதற்கு இயற்கையும் ஒத்துழைக்க வேண்டும். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும், கன்சிடர் பண்ணி தான் இதற்கு காரணம் க்ளவுட் சீடிங் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பல வல்லுநர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பட் க்ளவுட் சீடிங்கால் ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படிங்கிறது நிறைய பேரால் டிஸ்கஸ் செய்யப்படாமல் இருக்குது. இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு வாட்டர் பைப் வருது. அந்த வாட்டர் பைப்லேருந்து என் வீட்டுக்கு ஒரு வாட்டர் பைப்பை நான் வாண்டடாக கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு வாட்டர் பைப்பை போடுறேன். என் வீட்டு ஒரு டேப்பை திறந்தேன்னா உங்கள் வீட்டு டேப்பில் தண்ணி வராது. இது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு கேட்டால் இதுதான் திருட்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருட்டை அவங்க என்ன செய்கிறாங்க, டெக்னிக்கலாக செய்கிறாங்க. வேற எங்கேயோ போக வேண்டிய மழையினுடைய மேகங்களை ஏன் இடத்துலையே பொழிந்து கொள், ஏன் நாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு நாட்டில் அது என்ன செய்யும், பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கும். அப்போ இந்த பாதிப்புகள் எல்லாமே மனிதர்கள், நாம் எல்லாருமே ஒரே மாதிரியான இனத்தை சார்ந்தவங்கள்ல. ஆனால் மனிதர்கள் மட்டும் இதுக்கு பின்னாடி கஷ்டப்பட்டால் பரவாயில்லையே, எந்த தவறும் செய்யாத மிருகங்கள், பறவைகள் இவங்க எல்லாருமே இந்த கிளவுட் சீடிங்கால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளப் போகிறார்கள், இல்லை பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது கூடவே ஆசிட் ரெயின் அப்படிங்கிறதெல்லாம் வேறொரு விஷயம், அது ஒரு பஞ்சாயத்தாவே போகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக மெக்சிகோ சிட்டி தண்ணீர் இல்லாமல் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன.
இந்த மெக்சிகோ சிட்டி அப்படிங்கிறதெல்லாம் படிக்கும்போது இங்கே மைனிங்லாம் ரொம்ப கூடுதல். நம்ம ஊர்லேயும் இருக்குங்க மைனிங்லாம் இருக்குது. எந்த ஏரியாலாம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். என்னமாக்கா நல்லா இருக்கியா, இல்லை நான் இப்படி தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாக்கள்லாம் இருக்குது. கன்னியாகுமரி பக்கமாக இருக்குது. ஏ என்னடா நல்லா இருக்கியால அப்படின்னு சொல்கிற திருநெல்வேலி பக்கமாக இருக்குது. என்னங்கன்னா அவங்க கோயம்புத்தூர்லாம் அதிகமாக இல்லை, ஆனால் திருநெல்வேலி கன்னியாகுமரி பகுதியெலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மைனிங் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இருக்குது. என்னவா இருக்குன்னா கல் மண் எது கிடைச்சாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படியே விற்று கேரளா கொண்டு போயிடுவாங்க. கேரளாக்காரன் மண்ணுலாம் வெட்ட விட மாட்டான். ஏன்னு கேட்டால் அவன் நாட்டில் பிரச்சனை, அவன் ஊருக்குள்ளே கேரளாக்குள்ளே நீங்கள் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலைகளை பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிப்பார்கள். திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபேக்ட்ரி வருதுன்னு சொன்னால் உடனே கொடி குத்திடுவாங்க. கம்யூனிஸ்ட்டோ காங்கிரஸோ அங்கே என்ன செஞ்சிருவாங்க, தொழிலாளர்கள் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி கொடி குத்திடுவாங்க. ஸோ நிறைய ஃபேக்ட்ரிஸ் கேரளாக்குள்ளே வராது. அப்போ ஃபேக்ட்ரிஸ் வராது ஓகே, ஆனால் துறைமுகங்கள்லாம் வருது. விழிஞம் துறைமுகம்லாம் வருது. அந்த துறைமுகங்களுக்கு தேவையான கட்டுமானத்துக்கு தேவையான கற்கள் எங்கேருந்து கிடைக்கும்? போடு, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அக்ரிமெண்ட்டை போடு, கல் இங்கே கொண்டு வர மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்போ மைனிங் அப்படின்னு சொல்லும்போது பாறைகளை உடைக்கிறாங்க. பாறைகளை உடைக்கும் போது அங்கே ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்கள் இது எல்லாமே நாளடைவில் நம்முடைய தலைமுறைக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி என்னைக்கோ ஒரு தலைமுறை நம்ம தாத்தா காலத்தில் செஞ்ச மெக்சிகோவில் சார்ந்தவங்க செஞ்ச தவறுகளால் இன்னைக்கு அங்கே வாழக்கூடிய குழந்தைகளுக்கு தண்ணீர் இல்லாமல் போகுது அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நம்ம பேர குழந்தைகளுக்கும் இதே நிலைமை தாண்டா அப்படின்னு சொல்லி இயற்கை நமக்கு ஒரு பெரிய எமர்ஜென்சி லைட் மேலே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. யார் பார்க்க போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் முடிவெடுக்க வேண்டும். இன்னைக்கு ரஷ்யாவினுடைய Tu-22M3 backfire ஆகி கீழே விழுந்துருச்சு, S-200 வீழ்த்தப்பட்டு விட்டது அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியானது. அந்த தகவல் உண்மையானதும் கூட, அதற்கான வீடியோவும் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவினுடைய ஹை ஆல்டிடியூடு WZ-7 drone அப்படிங்கிறது பிலிப்பைன்ஸ் நாட்டு பக்கமாக எட்டி எட்டி பார்க்குதுப்பா, என்னப்பா சீனா எங்களை உளவு பார்க்குறியா அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஆர்மேனியா, அசர்பைஜான் இரண்டு நாடுகளும் அவங்களுடைய அந்த சட்டத்திட்டங்களை மதித்து சண்டை இல்லாமல் ஒரு நல்ல நாடாக நட்பு நாடாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி G7 foreign மினிஸ்டர்ஸ்னுடைய கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றது. அதில் முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த முடிவுகள் எத்தனை நாட்களுக்கு எத்தனை வருடங்களுக்கு அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான். அடுத்ததாக பாலஸ்தீனம் ஐநா சபையினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நாடாக வர வேண்டும் அப்படிங்கிறதுல வீட்டோ பண்ணிட்டாங்க அமெரிக்கா. எப்படி விடுவான்? இஸ்ரேலுக்கு எதிராக இவங்க வந்து ஒரு கருத்தை தெரிவித்து அந்த கருத்துக்களில் எல்லா நாடுகளும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இஸ்ரேல் அமெரிக்காவை நோண்டுமா நோண்டாதா? நோண்டிட்டு சொல்லு, ஏய் வீட்டோ பண்ணியா அப்படின்னு சொன்னேன். சார் நீ சொல்லிட்டில்ல சார் வீட்டோ அப்படின்னு சொல்லி வீட்டோ பண்ணிட்டாங்க. பெரிய ஒரு பிரச்சனை. இதெல்லாம் வந்து உலக நாடுகள் எல்லாரும் சிந்திக்கணும். ஐநா சபையை ரீஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டியது, ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலை ரீஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டியது, அதே மாதிரி IMF இதெல்லாம் வந்து சில தலைவர்கள் சில நாடுகள் மட்டும்தான் வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சோகால்டு தமிழ்நாட்டு பாஷையில் சொல்லப்போனால் சமூக நீதிக்கு எதிரானதுயா. சமூக நீதி அப்படிங்கிறது தான் உலகளவில் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஸோ கால்டு மல்டிபோலார் வேர்ல்டுக்குள்ளே நாமெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கே ஒரு பெருமை தான். இந்தியாவினுடைய first phase of marathon election அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு, தேர்தல் திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவலும், யூஎஸ் கமர்ஷியல் ப்ரைவேசி ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே, அதாவது இப்போதைக்கு டிஜிட்டல் எக்கனாமிக்கு எல்லாருமே மாறிட்டு இருக்காங்க. ஸோ டிஜிட்டல் எக்கனாமியை பேஸ் பண்ணி நம்முடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதும். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் சிக்கி தவித்த இந்தியர்களை காப்பாற்றிய எகிப்தியர்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்கிறது. சீனாவினுடைய இ-காமர்ஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவினுடைய மார்க்கெட்டை சும்மா ஒரு உழுக்கு உழுக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவலும், அரப் கண்ட்ரீஸ் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனையை மாற்றாதீங்கப்பா, ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி கொஞ்சம் சாதாரணமாக போயிடலாம், எதுவும் பெரிய விவகாரமாக மாற்றி விடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை கொடுத்துருக்காங்க. மெட்டா ஏஐ பொறுத்த வரைக்கும், அதாங்க ஃபேஸ்புக்கினுடைய பேரண்ட் நிறுவனம் மெட்டா இருக்குல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எலெக்ஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ரிசல்ட் இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், நிறைய அக்கௌண்ட்ஸ் ஃபேக்காக இருக்குது, அதெல்லாம் நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் ட்விட்டரும் இதே மாதிரியான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். பட் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிறதுனால இங்கே 10 அக்கௌண்ட் பிளாக் பண்ணப்படுது அப்படின்னா ட்விட்டரில் ஒரு அக்கௌண்ட் பிளாக் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அடுத்தா இஸ்ரேலினுடைய அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது ஈரானுடைய அணு ஆயுதங்களுக்கான ரிசர்ச் சென்டராக தான் இருக்க போகுது. எனவே அங்கே இருக்கக்கூடிய அணு ஆயுத ரிசர்ச் சென்டர் எல்லாத்தையுமே நாங்கள் மூடிட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொன்னாங்க. இன்னைக்கு கூட இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தி விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேருக்கு இருந்தது. 2-3 முறை டமார் டமார் டமார்னு குண்டு வெடிச்சது அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாமே வெளியானது. இஸ்ரேலுடைய சகாக்கள் சொன்னாங்க, இல்லைப்பா நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம், ஈரானுக்கு செமையான அடி அப்படின்னு சொன்னாங்க. இஸ்ரேல் கொடுத்தது பதிலடி கிடையாது, வெறும் டம்மி தான் அப்படின்னு சொல்லி ஈரான் அதை வீடியோவாக வெளியில் விட்டு இங்கெல்லாம் ஒன்றுமே நடக்கல, வேணா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓவராலாக இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை எப்போ வேணாலும் பெருசாக மாறலாம், ஆனால் இப்போதைக்கு அவ்வளோ பெருசாக மாறல அப்படிங்கிறது தான். கிர்கிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய மனதை ரொம்ப பெரிய அளவில் விஷமாக மாற்றி வைத்திருக்கிறது டிக்டாக். நல்ல வேளை நம்ம ஊரில் இப்போ டிக்டாக் இல்லை, அதுக்கு பதிலாக ரீல்ஸு இல்லாட்டி ஷார்ட்ஸ்லாம் வந்துருச்சே விக்கி அப்படின்னு சொன்னால் கூட டிக்டாக் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கிச்சு. அது உருவாக்குனா ஒரு எச்சம் தான் இப்போ நம்ம ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். பட் ஒரு ஜென்ரேஷன் வரும், இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் தாண்டி நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கக்கூடிய, டேட்டாவுடன் இருக்கக்கூடிய, முக்கியமான நிகழ்வுகளை சொல்லக்கூடிய, ஹிஸ்ட்ரியை சொல்லக்கூடிய, சயின்ஸு சொல்லிக் கொடுக்க, பாடங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வீடியோக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் வரும். அது வரைக்கும் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். டிக்டாக் கிரியேட்டர்ஸ் இல்லாட்டி இந்த மாதிரி ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் கிரியேட்டர்ஸ் அவங்க கொஞ்சம் ஜம்பில் இருப்பாங்க. பட் வேர்ல்டு எப்போ பண்ணாலும் ஒரு சேஞ்ச் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பார்க்கலாம் அந்த சேஞ்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய அட்டாக் என்னைக்கு ஈரான் மீது இருக்க போதோ அன்னையிலிருந்து ஈரான் அதை ஸ்பீடப் பண்ணும் அப்படிங்கிற தகவலும், ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் ஆபரேஷன் அப்படிங்கிறவங்க பாலஸ்தீனத்துக்கு எதிராக அமெரிக்காவினுடைய வீட்டோ உலக நாடுகள் உலக மக்களுக்கு எதிரான ஒரு துரோகமாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி ஈரானுடைய நியூக்ளியர் சைட்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே டேமேஜ் ஆகலை என்கிற சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலை, ஈரானுடைய எல்லா நியூக்ளியர் சைட்டும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ஸோ நிறைய செய்திகள் பார்த்துட்டோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் தேவைப்படுமாயின் தயவு செஞ்சு மனதளவிலான உதவிகளுக்கு tptroopshelp@gmail.com மறந்துடாதீங்க. டிபி ட்ரூப்ஸ், நாம் எல்லாருமே டிபி ட்ரூப்ஸ் தான். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். tptroopshelp@gmail.comக்கு மெயில் அனுப்புங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.